சிம்பிளாக ஈஸியாக kannur appam நம்ம எப்படி வந்து வீட்லேயே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே பஞ்சு போல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கேரளா ஸ்பெஷல்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டீ காஃபி எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு நம்ம முன்னாடி நாள் செஞ்சோம்னா அடுத்த நாள் வரைக்குமே இது கெட்டு போகாது. நம்ம தமிழ்நாட்டில் ஸ்வீட் பணியாரம்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு அந்த ஸ்பாஞ்சினஸ் இருக்குது. நான் வந்து ரொம்ப குறைவான ஆயில் தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக இதை நிறைய ஆயிலில் ஃப்ரை பண்ணுவாங்க. இதுக்கு 1 கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். 4 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். 3 to 5 hours பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கணும். இதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சியில் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா வேக வச்ச அரிசி பாயில் ரைஸ் வந்து கிட்டத்தட்ட 3/4 கப், சுகர் வந்து 3/4 கப் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி கொஞ்சம் மட்டும் உப்பு போட்டுக்கலாம். மைதா வந்து ஒரு 1/4 கப் போட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். 1/2 கப் தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். எந்த மாதிரி தான் இருக்கணும் அந்த மாவு. ஸோ இது ஒரு பவுலில் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் இதில் வந்து ஈஸ்ட்டு வந்து போட போகிறேன். ட்ரெடிஷ்னலாக ஈஸ்ட்டில் தான் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஈஸ்ட் பிடிக்காதவங்க வேணான்னு நினைக்கிறவங்க ஃபர்மெண்டேஷனுக்கு விட்டு பண்ணலாம். இதுனா வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். இல்லை நீங்கள் ஓவர் நைட் வச்சுருந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாம். இல்லைனா பேக்கிங் சோடா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இல்லைனா நீங்கள் ஈஸ்ட்டு மிக்சிலேயே கூட போட்டு அரைச்சிடலாம். இதை மூடி நான் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் வைக்க போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வரும். ரொம்ப வந்து நீங்கள் பீட் பண்ணாதீங்க, ஜென்டிலாக வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப ஓவராக பீட் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் போயிடும். ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம் இது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம ஆப்பம் பேனை சூடு பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், இல்லை நெய் கூட ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட இது முழுசாக வந்து 3/4 எண்ணெய் ஊற்றுவாங்க. எண்ணெய் ஊற்றி தான் வந்து அந்த பேட்டர் ஊற்றி ஃப்ரை பண்ணுவாங்க. பேட்டர் வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு தின்னாக இருந்தால் போதும். ஸோ இது வந்து கிளாஸில் ஊற்றிட்டிங்கன்னா அப்படியே வேகமாக செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னலாக செய்கிற மாதிரி காட்டியிருக்கேன். அது வந்து ஓரளவுக்கு அதுவுமே வந்து நான் குறைவாக தான் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். மூடி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்துடும்.
நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேம் வைக்கலாம். ஹை ஹீட்டில் வச்சிங்க அப்படின்னா சுகர் இருக்கிறதுனால ரொம்ப வந்து ஒரு மாதிரி தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். ஸோ இது திருப்பி போட்டு திரும்ப நல்லா வேக வரைக்கும் கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம இதை வந்து வேக வச்சு எடுக்கணும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட்டாக இருக்கும்போது கூட எடுத்துடலாம். இதில் வந்து முந்திரி திராட்சை தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நான் செகண்ட் வந்து ஊற்றி காட்டுறேன். இது வந்து ரொம்ப குறைவான ஆயில், 1 டீஸ்பூன் ஆயில் மட்டும்தான் வரும். அதில் வந்து நான் ஊற்றி காமிச்சிருக்கேன். ஸோ ஆயில் ரொம்ப பிடிக்காதவங்க நம்ம இப்படி கூட பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட இது வந்து வேகிறதுக்கு 3 நிமிஷம் தான் ஆகும். திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் அவ்வளோதான். மாவு ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப குறைவான டைம் தான் ஆகும். ரொம்ப ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ராகி அதுக்கப்புறம் வெல்லம் யூஸ் பண்ணி கூட நீங்கள் பண்ணலாம். எந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.